So Nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய 15 minute chart. So unfortunately நேற்று என்னால் வீடியோஸ் போஸ்ட் பண்ண முடியல. ஸோ that இன்னையிலேருந்து நான் கரெக்டாக போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஓகே ஃபைன். இன்னைக்கு காலையில் டெலிகிராம் குரூப்பில் என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ டெலிகிராம் குரூப்பை பொறுத்த வரைக்கும் நான் கொடுத்த அப்டேட்ஸ் என்னன்னா, இந்த ரீஜனை மார்க் பண்ணிக்கோங்க, 22,080. ஸோ ஒன்ஸ் இதுக்கு மேலே சஸ்டெயின் ஆச்சுன்னா நீங்கள் வந்துட்டு மார்க்கெட்டில் கால் ஆப்ஷன் சைடில் ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் பாயிண்டாக இருந்துச்சு. அண்ட் மார்க்கெட் கம்ஃபர்டபுளாக இதுக்கு மேலே சஸ்டெயின் பண்ணாங்க. If in case நீங்கள் போயிருந்தீங்கன்னா இதுக்கு மேலே கால் ஆப்ஷன் சைடில் போயிருந்தீங்கன்னா ஒரு ரீசனபிள் ப்ராஃபிட்டை மேக் பண்ணியிருக்க முடியும். அண்ட் ஆஃப்டர் that almost வந்துட்டு ஒரு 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 2 o'clock மேலே ஒரு ஃபாலோ நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. எக்ஸாக்டாக இந்த கேண்டில்லேருந்து ஒரு சின்ன ஃபாலோ பார்க்க முடிஞ்சிச்சு. பட் அதுக்கு முன்னாடி வரைக்கும் நல்ல ஒரு அப்பர் சைடு மூவ் தான் சொல்லணும். எக்ஸாக்டாக சொல்லணும்னா ஆல்மோஸ்ட் ஒரு 2:30 2:15க்கு அப்புறம் தான் அந்த சின்ன ஃபால் வந்துச்சு. பட் இங்கே நீங்கள் காலில் போயிருந்தீங்கனாலே ஒரு நல்ல ப்ராஃபிட்டை கெயின் பண்ணியிருக்க முடியும். அண்ட் இந்த ஃபால் நான் ஆஸ் யூஷுவல் நான் முன்னாடி எக்ஸ்பெக்ட் பண்ணதான் 22,222 பக்கத்தில் வரப்ப இந்த ஃபால் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தேன். பட் ஸ்டில் மார்க்கெட் அந்த பாயிண்ட் பக்கத்தில் வரப்பெல்லாம் செல்லிங் வராங்க. பட் அந்த பாயிண்ட்டை தொட மாட்டுறாங்க. நான் எப்போ அந்த பாயிண்ட்டை தொடுறாங்களோ அந்த பாயிண்ட்டில் புட்டில் போகலாம். ஐ மீன் வந்துட்டு மார்க்கெட் அங்கேருந்து கீழே விழுகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நான் புட்டில் போகலாங்கிறத தாண்டி மார்க்கெட் கீழே விழுகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. மேபி அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை நம்ம வந்துட்டு வைஸாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பட் ஸ்டில் அந்த பாயிண்ட் இன்னும் மார்க்கெட் டேப் பண்ணல. ஃபைன். இப்போ நாளைக்கான மார்க்கெட்டில் குரூஷியல் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த 22,220லேருந்து இந்த ப்ரீவியஸ் ஹை வரைக்கும் ஒரு லெவல் மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் மார்க்கெட் இந்த ஜோன்ஸை கட் பண்ணி மேலே போகிறப்ப நம்ம வந்து கால் ஆப்ஷன் சைடில் ஃபோக்கஸ் பண்ணலாம். அண்ட் இந்த ஜோன்ஸ்கோட லெவல் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு ஆல்மோஸ்ட் வந்துட்டு 22,227லேருந்து 22,200 வரைக்கும் இருக்குது. ஒரு 30 பாயிண்ட் ஜோன்ஸ் இது. ஸோ ஒன்ஸ் இந்த 30 பாயிண்ட் ஜோன்ஸை நமக்கு கட் பண்ணி அப்பர் சைடில் போனாங்க அப்படின்னா நீங்கள் காலில் போகலாமான்னு கேட்டிங்கன்னா போகக்கூடாது. Because இந்த ரீஜன் கிட்ட மார்க்கெட் எங்கே வேணாலும் திரும்பலாம். ஆஸ் யூஷுவல் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான். ஸோ மார்க்கெட் இதுக்கு இந்த ரீஜன் பக்கத்தில் வரும்போது ஏதாச்சும் ஒரு ப்ரைஸ் ஆக்ஷன் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. If in case உங்களோட ப்ரைஸ் ஆக்ஷன் தேரிப்படி இந்த இடத்துல உங்களுக்கு வந்துட்டு ஒரு டவுன் சைடுக்கு என்ட்ரி மாடல் கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் இந்த பாயிண்ட் கிட்ட டவுன் சைடில் மொமெண்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். பட் நம்ம கால் ஆப்ஷன் சைடில் போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ட்ரெடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் தான். ஸோ மார்க்கெட் ஒரு எஃப்இஜி ஃபில் பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா மேபி இந்த பாயிண்ட் வரைக்கும் மொமெண்டம் கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. நீங்கள் தாராளமாக போகலாம். பட் ஸ்டில் இந்த ரீஜனுக்குள்ளே நான் செல்லிங் சைடுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பார்க்கறதுனால நான் இந்த இடத்துல வந்துட்டு கால் ஆப்ஷன் சைடை தொடக்கூட மாட்டேன். ஸோ அதனால் நீங்கள் போகிறதா இருந்தால் ஒரு நல்ல கன்ஃபர்மேஷனோட ஒரு நல்ல என்ட்ரி மாடல் ஃபார்ம் ஆச்சுன்னா மட்டும் காலில் போங்க. ஆர்எல்ஸ் நீங்கள் புட் ஆப்ஷன் சைடில் ஃபோக்கஸ் பண்ணலாம். அண்ட் அட் the same டைமில் இங்கேருந்து உங்களுக்கு கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன், ஒரு ட்ரெண்ட் லைன் லிக்விடிட்டி ஃபார்ம் ஆகிட்டு வருது. ஸோ அந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் ஆனதுக்கு அப்புறமும் கூட நீங்கள் வந்து புட் ஆப்ஷன் சைடில் ஒரு இதோட போகலாம், ஒரு கன்ஃபர்மேஷனோட போகலாம். சப்போஸ் இந்த இடத்துல நீங்கள் போகிறதுக்கு பயமாக இருந்துச்சு அப்படின்னா மார்க்கெட் கொஞ்சம் கீழே இறங்கி நமக்கு வந்துட்டு இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணி திருப்பி ரீட்ரெஸ்ட் ஆகிறப்ப we may expect that momentum. So market அங்கேருந்து கீழே வரதுக்கு சான்சஸ் இருக்குங்கிற மாதிரி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அண்ட் அதர் தன் that பெருசாக நிஃப்டியை பற்றி சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. ஸோ க்ரூஷியல் பாயிண்ட்டுங்கிறது இந்த சோன்ஸ். ஸோ அந்த சோன்ஸுக்கு மேலே இருக்கிறப்ப காலில் போகலாம். பட் ஸ்டில் அதுக்கான பர்சன்டேஜ் ஆஃப் சான்சஸ்ங்கிறது கொஞ்சம் கம்மி தான். ஸோ அதனால் நான் அதில் போக மாட்டேன். பட் ஸ்டில் அது ஒரு நல்ல மூவாக தான் இருக்கும். பட் நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறது என்னென்னா, நாளைக்கான மார்க்கெட்டில் முடிஞ்ச அளவுக்கு இந்த ரீஜனுக்கு மேலே இருக்கிறப்ப காலாக அவாய்ட் பண்ண ட்ரை பண்ணுங்க. இந்த ரீஜனுக்கு கீழே இருக்கிறப்ப மேபி ஒரு டிஸ்கவுண்ட் வரைக்குள்ளே இருக்கிறப்ப உங்களுக்கு நல்ல பிடி ஏரியாஸில் என்ட்ரி கிடச்சிச்சு, எம்எம்எக்ஸ்எம் ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா we can go for that. But இதுக்கு மேலே இருக்கிறப்ப I think அந்த பாயிண்ட்லேருந்து மார்க்கெட் ஃபாலோ ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் நான் அதை வந்துட்டு ஒரு அசம்ஷனில் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. மேபி ஃபாலோ ஆகலாம், ஃபாலோ ஆகாமையும் போகலாம். பட் என்னுடைய ப்ரிஃபரன்சஸ் என்னன்னா நான் இந்த பாயிண்ட்டுக்குள்ளே ட்ரேட் எடுக்க மாட்டேன், அவ்வளோதான், சிம்பிள். ஓகே ஃபைன். நாளைக்கான மார்க்கெட்டில் பேங்க் நிஃப்டியோட அனாலிசிஸ்க்குள்ள மூவ் பண்ணலாம். ஸோ இது பேங்க் நிஃப்டியோட 15 minute chart, purely on consolidation note, purely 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 on consolidation note. So மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா மேலே வந்துட்டு ஒரு resistance and at the same டைமில் கீழே வந்துட்டு ஒரு சப்போர்ட். இதுக்குள்ளேயே தான் மார்க்கெட் சஸ்டைன் ஆகிட்டு இருக்கு. ஸோ எக்ஸாக்ட்லி சொல்லணும்னா இந்த சப்போர்ட். ஸோ இதுக்குள்ளே தான் மார்க்கெட் சஸ்டைன் ஆகிட்டு இருக்கு. ஸோ சப்போஸ் உங்களுக்கு அப்பர் சைடில் பிரேக் ஆச்சுன்னா we can expect that momentum upper சைடில். So which is 46,800, sorry 46,980 பக்கத்தில் வருது. ஸோ ஒன்ஸ் இந்த ரீஜன் கட் ஆகிறப்ப நம்ம வந்துட்டு கால் ஆப்ஷன் சைடில் மூமெண்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எது வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னா இந்த ஃபாலோட 50%. ஸோ இந்த ஃபாலோட 50%ன்னு சொல்லி பார்க்குறப்ப ஆல்மோஸ்ட் இப்போ அங்கே தான் இருக்காங்களோ. Okay okay fine fine fine. So இந்த ஃபாலோட 50% ரீஜனில் தான் மார்க்கெட் இப்போதைக்கு ரெசிஸ்டன்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கு. ஸோ ஒன்ஸ் இதை பிரேக் பண்ணாங்கன்னா மேபி இந்த ஓடி பாயிண்ட் வரைக்கும் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அந்த 0.682 வந்து இந்த பாயிண்ட் வரைக்கும் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. 0.62 இந்த பாயிண்ட் வரைக்கும் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் ஸ்டில் மார்க்கெட் இந்த 0.5 லெவலை பிரேக் பண்ணுறதே கொஞ்சம் டஃப்பான விஷயம் தான். பிரேக் பண்ணாங்கன்னா மேபி இது வரைக்கும் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த லெவல் which is 47,284 பக்கத்தில் வருது. ஸோ 46,284ங்கிற இந்த பாயிண்ட்டை மார்க் பண்ணிக்கோங்க. சப்போஸ் இந்த பாயிண்ட் பிரேக் ஆச்சுன்னா இது வரைக்கும் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் இந்த பாயிண்ட் பிரேக் ஆகிறதே கொஞ்சம் டஃபஸ்டான விஷயம் தான். ஸோ ஒன்ஸ் இது பிரேக் ஆச்சுன்னா மட்டும் நீங்கள் போங்க, அன்டில் ஆர் அன்லஸ் நீங்கள் போக வேண்டாம். அதே மாதிரி மார்க்கெட் ஒன்ஸ் கீழே வந்து <coughs> சாரி கீழே இருக்கிற இந்த பாயிண்ட்டை பிரேக் பண்ணுறப்ப, அதாவது இந்த ஜோன்ஸோட கோஆர்டினேட்ஸை நான் சொல்லிடுறேன். ஸோ இந்த ஜோன்ஸோட கோஆர்டினேட்ஸ் 46,620லேருந்து 46,530 வரைக்கும் இருக்குது. ஒரு 100 பாயிண்ட் ஜோன்ஸ் இது. ஸோ இந்த ஜோன்ஸை கட் பண்ணுறப்ப மேபி இந்த கேப்போட ஃபில்லிங் ரீஜன் வரைக்கும் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த ரீஜன் பார்க்குறப்ப 46,370 வரைக்கும் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ ஒன்ஸ் மார்க்கெட் டவுன் சைடில் இந்த ரீஜன் கட் பண்ணுறப்ப, அதாவது 46,570 பக்கத்தில் 530 பக்கத்தில் கட் பண்ணுறப்ப மேபி உங்களுக்கு 46,300 வரைக்கும் மார்க்கெட் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்பர் சைடில் கட் ஆகிறப்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுறதுங்கிறது பெட்டராக இருக்கும். அண்ட் ரெண்டு குரூஷியல் பாயிண்ட்டுமே சொல்லிட்டேன். அப்பர் சைடில் குரூஷியல் பாயிண்ட்டுங்கிறது ஆல்மோஸ்ட் 47,000 அண்ட் டவுன் சைடில் 46,534. So almost 46,500. So down சைடில் 46,500, அப்பர் சைடில் 47,000. இந்த 500 பாயிண்ட் ஜோன்ஸ்குள்ளே இருக்கிறப்ப மேபி ஒரு ஸ்கேல்பிங் ட்ரேட்ஸ் பண்ணுங்க. பட் பொசிஷனல்ஸாக ஐ மீன் இன்ட்ராடே பொசிஷன்ஸ் எதுவும் எடுக்க வேண்டாம். அண்ட் நாளைக்கான மார்க்கெட்டில் nifty அண்ட் பேங்க் நிஃப்டியோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்ஸ் நான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ அதை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. மேபி நாளைக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா make sure like this video and also share this video with your friends. உங்களை அடுத்த வீடியோ பார்க்குறேன். Until then, this is Karan signing off from Master Trades.